உலகெங்கிலும் இந்துக்களுக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலும் அதை பேசக்கூடியது தான் Shree TV அப்படின்னு. சில பேர் கூட சொல்கிறாங்க, நீங்கள் அந்த விஷயத்தை பேசலை, இந்த விஷயத்தை பேசலைன்னு. இந்துக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அது சம்பந்தமாகலாம் நான் பேசி வருகிறோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இலங்கை யாழ்ப்பாணத்தில் கிரிமலை அப்படின்னு அந்த ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து சித்தர் சடையம்மா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஜீவ சமாதியான இடம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கருக்கு மேலே அதை ஒற்றிய பல நிலங்கள் இருக்குது. அதை இப்பொழுது ஜனாதி மாளிகை வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலலாம் ஒரு சர்வே எடுத்து அந்த இடத்தை இந்த பகுதியோடு சேர்த்து கட்டடம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி சர்வேலாம் எடுத்து அதை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அந்த 5 ஏக்கர் நிலம், அந்த காணி, அங்கே இலங்கை பாஷையில் சொல்ல போனால் காணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காணிகளுக்கு வந்து அந்த சித்தர் சடையம்மா சமாதி அதை ஒட்டி அந்த பகுதிக்கு சொந்தமான இடத்த பேர் இல்லாத இடம், அதாவது நம்ம புறம்போக்கு லேண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதை வந்து குறிப்பிட்டு அதை கொடுத்துருக்காங்க. அதை வந்து வேறு ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துக்கு கொடுப்பதற்கான ஒப்பந்தமும் நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் சிங்கள அரசு இந்துக்களுடைய வழிபாட்டை தடுத்திருக்கிறது. ஏன்னா அங்கே நிறைய டிவோட்டிஸ் அங்கே போகிறாங்க கிரிமலைக்கு, தடுத்திருக்காங்கன்னு ஒரு செய்தி நமக்கு வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நான் இந்த நீங்க சொன்ன அந்த செய்தியில ஒரே ஒரு வார்த்தையை மாற்றி சொல்லணும் நான் நினைக்கிறேன். சிங்கள அரசு என்று சொல்லாமல் பௌத்த அரசு என்று சொல்லணும்.
ரொம்ப
நமக்கெல்லாம் பொதுவாக என்ன ஒரு அபிப்பிராயம்னா, புத்தர் என்று சொன்ன உடனே புத்தர் ஒரு அமைதிக்கான ஒரு தூதராக நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் 10 அவதாரங்களை புத்தரையும் சேர்த்துக்குவாங்க. அயோத்தி ராமருடைய திருமேனிலேயே புத்தருடைய அவதாரத்தை சிலையை நம்ம சேர்த்திருக்கிறோம். புத்தர் அப்படி. ஆனால் புத்தருக்கு பிறகு வந்த பௌத்த மதம் என்பது ஹிந்து மதத்தை அழிப்பதற்காக கங்கணம் கொட்டி இறங்கிய மதம். அது நாடு முழுக்க பௌத்த மதமாக ஒரு காலத்துல இருந்தது. அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி, இப்ப நம்ம செக்குலர் பத்தி பேசுறோம். செக்குலர் என்ன? அரசாங்கம் should not intervene in the religious affairs. ஆனால் முதன் முதலாக உலகத்திலேயே அரசு எந்திரத்தை பயன்படுத்தி மதத்தை திணிக்கக்கூடிய முயற்சி என்பது பௌத்தம் தான் செய்து அசோகர் செஞ்சார்.
அரசு பௌத்த
வேர்ல்டுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளே அவர் தான், பயனீர். அதை வைத்து கட்டாயப்படுத்தி மதம் மாற்றியது அசோகர். நம்ம அசோகரை பத்தி தவறான அபிப்பிராயம் வச்சிருக்கோம். என்னன்னா, அசோகர் வந்து போருக்கு பிறகு புத்த மதத்துக்கு மாறினார். தப்பு. ஹிஸ்டரி சரியா படிக்கணும். புத்த மதத்துக்கு மாறிய பிறகு 7-8 ஆண்டுகளுக்கு பிறகு தான் போர் புரிந்து பல லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிக்கிறார் அசோகர். அது மட்டுமல்ல, புத்தரை போன்ற சிலை வைத்த ஒருத்தர், அதே போல அந்த காது ஒன்று கீழே பெருசா தொங்கட்டம் போட்ட காது மாதிரி ஒரு காது வச்சு ஒரு பெங்கால்ல வந்து அது ஒரு செக்ட் ஒருத்தர் அந்த மாதிரி இப்போ ஒரு சிலையை வெடிச்சார் என்பதற்காக அது கிட்டத்தட்ட 20,000 பேர் அந்த அந்த செக்ட், எனக்கு அந்த பேர் இப்போ ஞாபகத்துக்கு வரல, 20,000 பேரை கூட்டு படுகொலை செய்ய வைத்தார் அசோகர். இப்படி பல வரலாற்று சம்பவங்கள். அது பௌத்த மதம் என்பது இதே போல வந்து இஸ்லாம் எப்படியோ கிறிஸ்துவம் எப்படியோ அதே போல அடுத்தவர்களை அழிக்கக்கூடிய ஒரு மதம் தான். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ இந்து ஊர்வலங்கள் நடக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கத்தில் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அவர்களே இந்து திருவிழாவுக்கு ரோஸ் மில்க் கொடுப்பாங்க. அதே மாதிரி அவர் இது போல் போர் புரிந்து பல வன்மத்தையெல்லாம் செய்துவிட்டு அவர் மரம் நட்டார்னு நம்ம படிப்போம். அசோகர் மரம் நட்டார்
இல்ல, அசோகர் மரம் நட்டது என்பது வரலாற்று உண்மைதான், சாலை போட்டாலும் வரலாற்று உண்மைதான்.
இல்லை சொல்கிறேன், மரம் நட்டாருங்கிறது மட்டும்தானே நமக்கு இப்போ தெரியும்.
அது ஒரு பக்கம் உண்மை. ஆமா, அது மட்டும் நமக்கு தெரியும்.
அதே மாதிரி ரோஸ் மில்க் மட்டும்தான், பிரியாணி ரோஸ் மில்க் மட்டும்தானே தெரியும்.
ஆமா, அது மட்டும் தான் தெரியும். அதற்கு பின்னால் உள்ள மற்ற விஷயங்கள் மறந்து போகும். அழகா சொன்னீங்க நீங்க. சாலை இரு பக்கம் மரம் நட்டது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுல ஒரு முயற்சி செய்து அதை நம்ம பாராட்டணும், அதை நாம மறுக்கலை. ஆனா அதே போல இப்ப பாருங்க, இதுல நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நம்ம நாடு வந்து முழுக்க முழுக்க பௌத்த நாடாக மாறிய போது அதை மீட்பதற்காக தெற்கே காலடியிலிருந்து ஒரு சின்ன இளைஞன் புறப்பட்டார். நாடு முழுக்க 3 முறை திக்விஜயம் செய்து எல்லோரையும் பௌத்தர்களை வாதில் வென்று ஹிந்துக்களாக மாற்றுகிறார். அப்படி சங்கரர் வந்து ஹிந்துக்களாக மாற்றிய அந்த பகுதியில் இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைய இந்தியா. அப்ப அவர் பௌத்தத்தை தொட முடியாமல் அவருக்கு வயசு 33 வயசுல இறந்து போயிடுறார். அவர் எந்த இடத்துல பௌத்தம் அப்படியே இருந்ததோ அந்த பௌத்தம் இருந்த பகுதிகள் அடுத்து முஸ்லீம் படையெடுப்பு வந்த போது அவர்கள் முழுக்க முழுக்க முஸ்லீம் மாறிட்டாங்க. தான் பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதே போல ஸ்ரீலங்கா.
பங்களாதேஷ்.
ஆகவே நாம் என்ன, ராமகோபால்ஜி அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், எந்தெந்த பகுதிகள் மதமாற்றப்படுகிறதோ அந்த பகுதிகள் நாட்டை விட்டு பிரிந்து போகின்றன. உதாரணம் இது ஸ்ரீலங்கா இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்தது, ராஜேந்திர சோழன் ஆண்ட பகுதி, பிற்கால பாண்டியர்கள் ஆண்ட பகுதி ஸ்ரீலங்கா நம்ம நாட்டு ஒரு பகுதியாக இருந்தது. ராமேஸ்வரம் கோயில் ராமநாத சுவாமிக்கு ஸ்ரீலங்காவிலும் தினசரி ராமசேது வழியாக நடந்து வந்து பாலபிஷேகம் நடக்கும் ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இல்லை. ஏன்னால் மதமாற்றம் நடந்த போது நம்ம நாட்டை விட்டு பிரிந்து போகிறது. பௌத்த மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி. ஆக மதமாற்றம் எந்த அளவுக்கு ஒரு தேசிய அபாயம் என்பதற்கு ஸ்ரீலங்கா ஒரு நல்ல உதாரணம். இப்ப இந்த செய்திக்கு வரோம் பாருங்க. இப்ப நாம பொதுவாக என்ன சொல்றோம்னா, ஸ்ரீலங்கா பிரச்சனை இதுக்கு முன்னாடி தமிழர் பிரச்சனை என்று வரும்போது கூட சிங்கள இராணுவம் தமிழர்களை அடித்தது, அங்கதான் தப்பே நடந்திருக்கு.
அடுத்து
அந்த சமயத்திலே பௌத்தர்கள் ஹிந்துக்களை தாக்கினார்கள் என்ற செய்தி வந்திருந்தே ஆனால் உலகம் முழுக்க உள்ள ஹிந்துக்கள் ஒத்துழைத்து அவர்களுக்கு பாதுகாத்திருப்பார்கள். ஆனா எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க? சிங்களா வெர்சஸ் தமிழ், தப்பு.
பால் தாக்கரே அவர்களே இதைத்தான் முன்மொழிந்தார். நீங்க அந்த ஆங்கிள் எடுத்துட்டு வாங்க, இந்தியா உங்களுக்கு முழுவதா உலகம்.
இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுக்க உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காப்பாற்றி இருப்பார்கள், பின்னால் வந்திருப்பாங்க. இப்ப என்னன்னா ஒரு லிங்குவிஸ்டிக் ப்ராப்ளமா கொண்டு போயிட்டாங்க. ஆனா தாக்கியது என்னமோ பௌத்தர்கள் ஹிந்துக்களை தாக்கினார்கள், அதுதான் நடந்தது. பாரு, நம்ம வந்து சொல்றோம் இதே போல இப்ப திருநாகேஸ்வரம் என்ற இடத்துல வந்து அங்குள்ள பழையெல்லாம் அடிச்சு உடைச்சு அங்குள்ள கிறிஸ்தவர்கள் பண்ணியிருக்கிறார்கள். ஆகவே ஹிந்து அடையாளங்களை அழிக்கக்கூடிய தொடர் முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமெல்லாம் சொல்றோம் அறுபடை வீடுன்னு சொல்றோம். அந்த அறுபடை வீடுகள்ல ஒரு படை வீடாக கதிர்காமத்தை சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் டெய்டி கதிர்காமம்.
அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். பல சைவ தமிழ்நாட்டை சேர்ந்த சைவ புலவர்கள் எல்லாம் வந்து கதிர்காமத்தை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். இந்த பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. அப்படிப்பட்ட கதிர்காமத்தில் இன்னைக்கு முருகன் கோயில் இருக்கா? இல்ல. கதிர்காமம் இருக்கிறது, கோயில் என்கின்ற பில்டிங் மட்டும் இருக்கு. அங்கு உள்ள சிலைகள் சின்ன பின்னப்படுத்தப்பட்டதுன்னா அங்குள்ள பௌத்தர்களால். இன்னைக்கு என்ன வழிபடுறாங்க? ஒரு அந்த முருகன் இடத்துல ஒரு ஸ்கிரீன் இருக்கும், அந்த பக்கம் முருகன் சிலையெல்லாம் கிடையாது, இந்த திரைச்சிலை தான் வழிபட்டு இருக்காங்க. ஆகவே பௌத்தர்கள் நம்முடைய ஹிந்து ஆலயங்களை தகர்த்தார்கள். இதுதான் நம்ம ஸ்ரீலங்கா வரலாறு நம்ம பார்க்கணும். இது வந்து வரலாற்றை பற்றி நாம் புரிஞ்சு கொள்வதற்காக இந்த சம்பவத்தை சொல்றேன். இப்போ இன்னொரு விஷயத்தை நான் வரேன், இதே விஷயத்தை இன்னொரு கோணத்துல பார்க்க விரும்புகிறேன். இதையும் சிடிவியில் ஏற்கனவே பேசியிருக்கோம் நாம. என்னன்னா, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் சரியான முறையில் செயல்படுவதில்லை. அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய மலையாளி கிறிஸ்டியன் லாபி. இதை பற்றி விரிவாக ஒரே ஒரு தனி செய்தியாக ஒரு முறை நம்ம பேசணும். ஸ்ரீடிவியில் நானே இந்த நிகழ்ச்சியில இருந்து நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கிறது. அப்படி ஒரு செய்தியே வந்தது. இப்போ அங்க ஸ்ரீலங்கா வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்டு ஒண்ணுமே இல்லாம போன போது கை தூக்கி விட்டது இந்தியா. ஆனால் அங்க உள்ள பொதுமக்கள் மத்தியில ஆன்டி இந்தியா ஃபீலிங் இருக்கிறது, ப்ரோ சைனா ஃபீலிங் இருக்கிறது. இதை சரிப்படுத்த வேண்டிய யாருடைய பொறுப்பு?
அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தூதரகம்.
தூதரகம் சிறமையா கையாளல. அப்ப இதே போல இப்ப திருநாகேஸ்வரர் சொன்ன அங்க வந்து இதே போல பல சின்ன சின்ன சம்பவங்கள், ஏராளமான சம்பவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், கிறிஸ்துவர்கள் அங்குள்ள ஹிந்து அடையாளங்களை அழிக்கிறார்கள், பௌத்தர்கள் ஹிந்து அடையாளங்களை அழிக்கிறார்கள்,
மன்னார் பிஷப்பை ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாரு, அங்கே வந்து அதானுடைய அந்த விண்டு அந்த ப்ராஜெக்டை வராவிடாமல் செய்கிறதுக்கு என்னவோ அந்த போராட்டங்களையும் நம்ம செய்யணும்னு அங்கே தூண்டவும் செய்கிறார்.
தூண்டவும் செய்கிறார். ஆகவே நம்முடைய இந்தியன் எம்பசி தூதரகம் ஒழுங்காக சரியான முறையில் செயல்பட வைக்கக்கூடிய பொறுப்பு மத்திய அரசாங்கத்தில் இருக்கின்றது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே மத்திய அரசு இதை சீரியஸாக இந்த விஷயத்தை கவனித்து அந்த தூதரகத்தை எப்படியெல்லாம் என்ன செய்யணுமோ செய்து இந்துக்களுக்கு மேற்கொண்டு எந்த பாதிப்பும் நடக்காத வண்ணம் ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லது என்று இந்த சமயத்தை சொல்லிக்கொள்ள நான் நினைக்கிறேன்.